ஐயாவோட யோசனை தான். இந்த மலையவே வாங்க சொன்னேன், ஏற முடியாதுன்ட்டாரு. அதனாலதான் இதை வாங்கி இருக்கிறாரு. சில்லறை வாங்கிட்டே இல்ல, நல்லா தோண்டியா.
சும்மா அனத்தாதையா.
என்னப்பா பழனியாண்டி மகனா, கட்டாந்திர எதுக்குப்பா கடப்பாரில் தோண்டிட்டு இருக்க?
இது ஏன்னா இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய்க்கு தென்னங்கண்டு வாங்கி நடுறேன்.
ஏட்டா டேய், உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? கட்டாந்தல தென்னங்கன்னு வச்சா பட்டுல போகும்.
பட்டு போயிரும்ல, அதுக்கு தான் போய் வேலையை பாருங்கய்யா.
ஆமா.
உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையா?
ஏய் வட்ட போட்டு நீ தோண்டினது போதும், மேலே ஏறி போ. ஐயா உங்க கை ராசியான கை, நீங்க கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான்.
என்ன?
கீழே இறங்கி வைங்க. அப்படிதான் இந்தாங்க.
இது கொண்டா, இது எப்படி? ஏண்டா அறிவுமணி, என்னடா இது சத்தம் கேக்கு?
பாறையில் அப்படித்தான் கேட்கும்.
இது வேற சத்தமா இருக்கு. மம்பட்டி எப்படி? டேய் அறிவுமணி, என்னடா பானை?
இவங்க ஏதாவது சோத்த ஒழிச்சு வச்சிருப்பாங்க.
அட முட்டா பயலே, அது புதையல்ரா.
புதையலா?
ஆமாண்டா
புதையலா? புதையலா? ஐயோ, எல்லாம் தங்க காசா இருக்கே.
பாண்டியன் காலத்து பொற்காசுகள் ராணி மங்கம்மா அணிஞ்சதோ.
தம்பி, காரியமா தான் இந்த கட்டாந்தரைய வாங்கி இருக்குப்பா.
இந்த இடத்துல புதையல் இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலும் வாங்கி இருக்க. விநாயகம், நீ அதிர்ஷ்டக்காரன்பா.
ஐயா நீங்க கோடீஸ்வரர் ஆகிட்டீங்க.
கோடீஸ்வரனா? அப்ப எனக்கு சக்குக்கு கல்யாணம் நடக்காதா?
தண்ணி தண்ணி.
பண்ணி பண்ணி தண்ணி இருந்தா இங்க வந்துருப்ப மாடா. புதையில ஒழிக்க வழி சொல்றா.
நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? பூமிக்கடியில எது கிடைச்சாலும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
அப்போ இத பஞ்சாயத்து போர்டுல ஒப்படைச்சிட்டா எனக்கும் சக்குக்கும் கல்யாணம்.
ஆமா.
தூக்கு.
புதையல அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட்ட, அப்புறம் என்ன கல்யாணம் தானே?
அவன் பணத்தை சம்பாதிக்க என்ன பாடுபடுறான், நான் பணத்தை செலவழிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அதை விடு, என் சொந்த கதை, என் சோக கதை. உன் கதை எப்படி?
ஆ, வீட்டுக்கு வீடு மாட்டு கூட்டம் தான்.
வாங்க அண்ணே.
ஆமா, இப்பதாம்மா வந்தேன்.
எப்ப வந்தீங்க? இந்தாங்க.
கொண்டாமா.
உங்களுக்கு இல்ல, அவருக்கு மோர்.
என்னது விருந்தாளிய பக்கத்துல வச்சுக்கிட்டு எனக்கு மட்டும் மோர் தர்ற?
அவருக்கு வேற மோர் கொண்டுறேனே.
எது உரமாறா? இப்படித்தாப்பா என்னை யாருமே மதிக்கிறது இல்ல.
கோச்சுக்காதண்ணே, அவருக்கு வயிற்று கடுப்பா இருக்கு, வயிற்று உளைச்சலா இருக்கு, வயிற்று பொறுமலா இருக்குன்னு சொன்னார்ல, அதான் மோர்ல மருந்து போட்டு கொண்டாந்துருக்கேன்.
ஐயோ தங்கச்சி, நீ சொன்னது பூரா எனக்கும் இருக்கு.
ரொம்ப இருக்கு.
கொண்டா கொண்டா.
ஐயோ அண்ணே, ஐயோ என்னண்ணே?
ஐயோ, என்ன இது?
ஏய், மெதுவா குடிப்பா.
லக்கு, நீ இங்கேயா இருக்க? சிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தர்ற கணக்கு.
என்னாச்சு உங்களுக்கு?
ஏதோ மோர் சாப்பிட்டேன், என்னென்னமோ பண்ணுது. நான் சொல்லித்தரேன், விட மாட்டேன்,
விடுங்க, விடுங்க.
விட மாட்டேன்.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஜனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தர கணக்கு.
நான் சொல்றத கேளுங்க.
ஜனக்கு ஜனக்கு உங்க அப்பா என்ன பெரிய அப்ப, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அப்பா வேற இல்ல, வேண்டாம், என்ன விட்டுடுங்க.
ஜனக்கு ஆஹா, விட மாட்டேன்.
வேண்டாங்க, வேண்டாங்க, வேண்டாங்க.
உட்டோ. அரே
என்ன மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க?
அடாடாடாடாடா, உனக்கு இருக்க அறிவு வேற யாருக்கும் வரும். தனக்கு கிடைச்ச புதையிலே அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துட்டியே.
திடீர்னு புதையல்னு சொல்றீங்களே, யாருக்கு வேணும்? காரியத்தையே கெடுத்துட்டீங்களே. பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாதா?
அரே மருந்துன்னா மருந்து, கவர்மெண்டே உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
பிபி, நம்ம மாப்பிள்ளை இல்லே மாப்பிள்ளை பாண்டியன் காலத்து துட்டே கவர்மெண்ட் கிட்டே கொடுத்ததுனாலே கலெக்டர் இவரே பாரு ஆட்டுகிறார்.
எனக்கு பாராட்டும் வேணாம், பட்டமும் வேணாம், எனக்கு உங்க பொண்ணுதான் வேணும்.
இது நம்ம பேபி.
தெரியல.
முதல்ல பாராட்டு, அப்புறம் புண்ணு. ஆவ் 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 விட்டா காலிருவான்.
எனக்கு எனக்கு சொல்லித்தர கணக்கு.
சாப்பிடுறதுக்கு ஆசைப்படாம மிஸ்டர் விநாயகம் தனக்கு கிடைச்ச பாண்டியன் காலத்து பொற்காசுகளை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிருக்காரு. ஆகவே இவர் சாதாரண விசுவாசி இல்ல, தேச விசுவாசி, ராஜ விசுவாசி, இந்த கிராமத்து விசுவாசி. ஆகவே நம்ம கவர்மெண்ட் சார்பில் நான் இவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான செக்கை ஹேண்ட் ஓவர் பண்றேன்.
ஒரு காலத்திலே நீ எதை தொட்டாலும் மண்ணா போச்சு. இப்போ நீ எதை தொட்டாலும் பொண்ணு ஆகுது. என் புண்ணே உனக்கு கட்டி வைக்குது. இந்த செக்கே என் பொண்ணுக்கு நான் சீதனமா எடுத்துக்கிறது.
பொதுவா மாப்பிளை தானே சீதனம் கொடுப்பாங்க.
அதை மாத்துவோம். செக்கு எனக்கு, சக்கு உனக்கு.
நான் இங்க இருக்கேன்.
ஏ இங்கே இருக்கு.
விடுங்க, கைய புடிச்சு கொடுத்தா மட்டும் போதுமா? மாலை மாத்தணும்.
அரே வாய் மாலே குடு. ஆ மாலே ஆ போடு.
இந்தாங்க, போடுங்க மாப்பிள.
ஏய் ஆ
நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே? இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிறீங்களா? இந்த செக் எனக்கு தானே? கொடுங்க. ஓடியாந்துரு.
அரே மாப்பிள்ளை, அரே
கொடுக்க மாட்டேன்,
என்னங்க
மாப்பிள்ளை, அரே மாப்பிள்ளை, அரே அரே அரே.
கொடுக்க மாட்டேன், உன் மூஞ்சிலே குடிக்க மாட்டேன். அதெல்லாம் கேட்காத.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாவுக்காக.
எங்க எங்க அத நான் பாக்குறேன், கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா. தலலலலலலலா, தலலலலலலலா.
நீதானா அந்த குயில், என் வீட்டு சொந்த மயில், ஆத்தாடி அடியாத்தாடி. அடுத்தடி ஞாபகத்துக்கே வரமாட்டேங்குதுடா. ஆத்தாடி.
மனசுக்குள்ள காத்தாடி.
யார் அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன்?
அடச்சே, பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன்.
ஐயோ,
நரைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா? நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல.
சித்தப்பு, எனக்கு நேத்து பையன் கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தைய தூக்கிட்டு தெரு தெருவா அலையிறான். நான் என்னடா வருஷம் பூரா ஃபைல தூக்கிட்டு வீடு வீடா அலையிறேன். கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு? கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானே, அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது. அவங்க ரெண்டு பேரையும் காலகாலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல? அட எனக்கு கல்யாணம் வேணாங்க.
அட என்னாலையும் பண்ணிக்க முடியாதப்பா.
அட நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரம் பேத்தி பார்க்கணும்னு ஆசை வேணாம். அதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம். வயசுதான் ஆச்சு, அறிவே இல்லை.
திகப்பி பய சென்டிமெண்டா அந்த இடத்த டச் பண்ணிட்டாண்டியோ.
உன்னை பிடிக்க முடியாது நினைச்சிட்டியா?
அங்க பாரு உன் பொண்ணு பேச்சிய. கல்யாணம் வரைக்குமாவது நம்ம பயலை எங்க பார்த்தாலும் கொஞ்சம் நாணி கோணி வெக்கப்பட சொல்லுமா என்ன? ஐயோ இங்க பாருடா, என்னமோ இவளை சொன்ன மாதிரி நாணி கோணிட்டு இருக்கிறா. இவளே ஒரு கேணி. ஏய் வாடி.
வர வடிவு.
என்ன சித்தப்பு?
என்னடா சித்தப்பு பொத்தப்பு?
இல்ல கல்யாணம் கல்யாணம் பேசுனாங்க, யார் கல்யாணம்?
நம்ம ராசையாவுக்கு தான். என்னடா இலையங்கை மாலையிற?
வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனேன், நீங்க இங்க வந்ததாக சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, இலை நிறைய சோறு விழும்.
என்னன்னு அவ்வளவு காலம் நினைச்சீங்களா? புளி பறிச்சாலும் புள்ள திங்க தெரியும்ல?
ஏய், புலிக்கு பசிக்கும் போது அது கிட்ட போயிருக்கியா?
இல்ல.
போயிருந்தா மகனே தெரியும். புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்கிறது எங்களுக்கும் தெரியும். இவ்வளவு தத்துவம் பேசுறியே, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்காடா? இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
சரி சித்தப்பு, இனிமே எங்க கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன். ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டை சாப்பிட்டு போறேன்.
அது என்னது இலையாது கொண்டாங்க.
எஸ்,
அடேங்க அப்பா, இங்க வா. என்ன நாலடி ரெண்டு அங்குல ஓ சைஸ்க்கு ஒரு இலை வாங்கியிருக்க? இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா?
ரெண்டுக்கு தான்.
ரெண்டுக்கு எதிரே போயிடுவியா? அடிங்க, ஏத்து பேசுற ஏத்து பேசுற. டேய் நில்றா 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 நில்றா.
சொன்ன கேளுங்க, இங்க வாங்க, சித்தப்பு அடிக்காதீங்க. சித்தப்பு சொன்ன கேளுங்க, நாயை சூ கட்டாதீங்க. இங்க வாங்க, சொன்ன கேளுங்க. ஐயோ நாயி, அம்மா, ஐயோ ஐயோ சித்தப்பு நாயி, ஐயோ.
உனக்கு வச்சிருந்து சோத்த கேக்குறா. கடி கடி கடி.
கல்யாணத்துக்கு பின்னாடி பேச்சுக்கு ஊசி இல்ல ஊசி போடவே கூடாது. ஓகே?
ஏன் சார், புள்ளையாவது பெத்துக்கலாமா?
அது உங்க இஷ்டம். வாங்கடா போலாம்.
வர மாமா.
என்னடா
ஆமா, நாங்க வர்றப்ப ஏதோ உண்டியல் நோண்டிட்டு இருந்தியே, what problem?
உண்டியல்ல இருக்கிற காசு எடுக்க முடியல, அதான் நோண்டிட்டு இருக்கேன்.
அதை என்கிட்ட கொடுங்க.
கொடுத்தா ஓடிடுவிய.
கொடுங்க.
ஐயோ என்னடா
இப்ப எடுத்துங்க மாங்கா.
அடி! இவனுக்கு இருக்கிற ஐடியா எனக்கு இல்லையே. ம்,
ஐயோ அம்மா,
மாடசாமி கிட்ட வரி வாங்க சொன்னேன், வாங்கினியா?
ஆ முதல்ல வரி வரியா கொடுத்தாங்க.
என்னடா சொல்ற?
அரைக்கால் டவுசர் போட்டவங்களுக்குலாம் வரி கொடுக்க மாட்டேன், முழுக்கால் டவுசர் போட்டவனை வர சொல்லுன்னாங்க.
சரி வா போலாம்.
ஆ அங்க போகாதப்பா, என்ன அடி பின்னி எடுத்துட்டாங்க.
அப்படியா?
ஆ
காசு பொறுக்கிக்க, அந்த பொறுக்கிய நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ அப்பா நான் தப்பிச்சேன்.
இல்லை, நான் அப்பவே சொன்னேன், கல்யாண வீட்டுல ஓசி சாப்பாடு கிடைக்குது, அதிகமா சாப்பிடாதான்னு. கேட்டியோ? வயித்த கலக்கிடுச்சு. உன்னோட சேர்ந்து நானும் கெட்டேன். அப்பா, இதோட மூணு முறை ஆயிடுச்சு.
கலகலன்னு வெளியே போறது வகுத்துக்கு நல்லதுன்னு, புழு பூச்சிலாம் செத்து போகும். பேசாம இருங்க. என்னண்ணே பேச்சு முச்சே இல்லை, முடிச்சிட்டீங்களா?
முடிச்சுட்டேன்டா, சீக்கிரம் வந்து தொலைடா.
நீ அந்த சக்கரத்துல காத்த புடிங்க விடு.
என்னண்ணே முடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன், சத்தம் கேக்குது. ஐயோ அம்மா, என்ன புசு புசுன்னு சத்தம் கேக்கு? பாம்பு கம்பு படம் எடுத்து நிக்குதான்னு பாருங்க.
ஆ, பாம்பு மட்டும் இல்லடா, நீ வர்றதுக்குள்ள பாமே வெடிக்க போகுது. ஏய், என் பாட்டு காணோம்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
ஐயோ, நம்ம ஊர்ல வர வர குரங்கு தொல்லை அதிகமாயிடுச்சு. டேய் புலிபாண்டி, என் பேண்ட் அந்த பக்கம் இருக்கான்னு தேடி பாடுறா.
ட்ரை பண்றேன்.
ஆ, நம்ம பேண்ட் அங்க இருக்கு. அப்பா நல்ல வேலை, பேண்ட் கிட்ட கிழிக்காம குரங்கு பேண்ட் விட்டுட்டு போயிடுச்சு.
ஐயோ, கம்பளி பூச்சி!
எல்லாம் ஓ வேலை தானா?
ஓ, ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு செம்பு.
அடிங்க ஏண்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேப்ப நீ கேப்பியா?
சித்தப்பு ஏன் அடிக்கிறீங்க?
கேப்பியா நீ? இந்த கேப்பியா?
காரணம் இல்லாம அடிக்காதீங்க சித்தப்பு.
இந்த மாதிரி இடத்துல நீ கேப்பியா?
ஐயோ அடிக்காதீங்க, சும்மா இருங்க. ஏன் அடிக்கிறீங்க?
கொல்லாம விட மாட்டேன் நானு. என்ன
நீங்களும் இந்த நியாயத்தை கேளுங்க. இவர் தான் எங்க பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்க சொன்னாரு. கேட்டேன் தப்பா?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டது தப்பு இல்லைங்க. அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாங்களா? நான் எங்க இருந்து வர்றேன்? அங்க பாருங்க, கக்கூஸ் கூட இருந்து வர்றவனை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்னையா அர்த்தம்? நான் என்னமோ ஆரிய பவன் ஹோட்டலுக்குள்ள பூந்து இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்ப விட்டு வர்ற மாதிரி கேக்குறானே, என்ன திமிர் இருக்கணும்.
சித்தப்பு என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாலும் அடிக்கிறீங்க, கேட்காட்டாலும் அடிக்கிறீங்க.
நீ வீட்டுக்கு வாடி, உனக்கு நிறைய சாப்பாடு இருக்கு, நிறைய கொடுக்குறேன்.
சித்தப்பு வேணாம், காலை கடிச்சிருவேன்.